வணக்கம். இன்றைக்கி வந்து UGTRB சம்மந்தமாக ஆசிரியர் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா தெரிவுப்பட்டியல் வெளியிட்டு 18வது நாள் வந்துருச்சு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அப்டேஷனும் கிடையாது. நீங்கள் என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கான வந்து 18/7 ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி வந்துருச்சு. கிட்டத்தட்ட 18 நாள் ஆயிடுச்சு. டெய்லியுமே ரெஃப்ரெஷ் பண்ணி தான் இருக்குது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா TRB நைட்டில் விடான்னு சொல்லிட்டு நைட் வரைக்குமே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. வழக்கமாக சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க, இல்லைனா ஃப்ரைடே விடுவாங்க. அந்த இதுக்கான பார்த்திங்கன்னா பாசிபிலிட்டி இருக்க இருக்க குறைஞ்சிக்கிட்டே போகுது. தமிழுக்கு எப்போ தான் விடுவாங்கன்னு சொல்லிட்டு டிஆர்பிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டாலும் சரியான ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஃபோன் பண்ணால் ப்ராசஸிங் இருக்குங்க சார், நீங்கள் வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இந்த போர்டு இருக்குமான்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கதரிசியாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதியரசர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அவர் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லிருக்கிறாரு. அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா
Therefore, what I say is, you close this agency and let the disciplinary authority himself can frame the question and conduct the examination. Close, send everybody on deputation to the education, let them do some work. They are all sitting idle, then that is the thing. Therefore, that is why we will not go into the correctness or otherwise of the questions.
இதெல்லாம் பார்க்கும்போது நீதியரசர் வந்து சொன்னது சரியாக தான் இருக்குங்க. TRB வந்து பார்த்திங்கன்னா கலைச்சிட்டு தயவு செஞ்சு நீங்கள் இருக்கிற எல்லா ஆளுமே தயவு செஞ்சு வேறு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேரண்ட் டிபார்ட்மெண்ட்டோ அல்லது அந்த டிபார்ட்மெண்ட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா கலைச்சிட்டு நீங்கள் வந்து டெப்டேஷன்லேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா லெண்டிங் பேசிஸ்லேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ண போகலாம். இது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு 3100 போஸ்டிங் அவ்வளோதான். இது நீங்கள் வந்து ஃபில் பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து இன்னும் TNPSC மாதிரி 22 லட்சம் பேரோ ஒரு 17 லட்சம் பேரோ இல்லை 7 லட்சம் பேரோ அப்ளை பண்ணால் நீங்கள் இன்னும் எந்த அளவுக்கு கொண்டுட்டு போவீங்கன்னு சொல்லிட்டு தெரியுதில்ல. நீங்கள் இந்த ப்ராசஸே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமாக நடத்தும் போது இந்த 3000 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நடத்துனீங்களா சரிங்க, நடத்துனீங்க ரைட்டு, விட்டீங்க ரைட்டு. 18ஆம் தேதி விட ஆரம்பிச்சிங்க, மேக்ஸ் விட்டீங்க, திருப்பி 22ஆம் தேதி 19/7 வந்து பார்த்தீங்கன்னா ஜூலையில் 19 விட்டீங்க, ரிவைஸ் லிஸ்ட்டை வந்து 22 ஜூலையில் விட்டீங்க. அடுத்து சரி பரவாயில்ல, மற்ற சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்தது. இது வரைக்கும் வரலாம் வராமலையும் போகலாம்னு சொல்ல முடியாது. பாட்னி, சுவாலஜி, கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீ ரிசல்ட் வராமல் இருக்குங்க. ப்ளஸ்ஸு ஃபிசிக்ஸு இங்கிலீஷ்க்கு விட்டாங்க, இங்கிலீஷ்க்கு ரிவைஸ் லிஸ்ட் விட்டாங்க. ஜாகிரஃபிக்கு விட்டாங்க, ஜாகிரஃபிக்கு வந்து ரீ ரிவைஸ் லிஸ்ட் விட்டாங்க. இது கூட பரவாயில்லைங்க. ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 25 ஆகஸ்ட் வந்து சாரி ஜூலையில் வந்து ஜூலை 25லேருந்து ஹிஸ்ட்ரிக்கு விட்டாங்க. ஜூலை 26 வந்து பார்த்திங்கன்னா ரிவைஸ் லிஸ்ட் விட்டாங்க.
ஆகஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் லிஸ்ட் விட்டாங்க. இது நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அர்ப்பணிப்பு உறவுனால செயல்படுன்னு சொல்லிட்டு என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்க. இது வந்து நான் ஒரு தப்பு சொல்லணும்னு சொல்லிட்டு வெளியில் கிடையாது. இது இந்த இதை ஏன் இந்த அளவுக்கு ஒரு கொண்டுட்டு போகிறீங்க? இந்த ஒரு சாதாரண ஒரு போஸ்டிங் தாங்க. நீங்கள் வந்து புதுசாக மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 37,000 பேருக்கு நீங்கள் கொண்டாட போகிறது. 40,000 பேர் எக்ஸாம் எழுதியிருந்தாலுமே அது 2,700 பேர் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகும். பார்ட் ஏவில் வந்து பாஸ் ஆகலை. மீதி 37 பேர் 37,000 பேர் இருக்கிறீங்க. பார்ட் பியில் ரிசல்ட் விட்டுருந்தாங்க. அதுலேயும் 1:1.25 தான் கூப்பிட்டுருந்தீங்க. இப்படி இருக்கும்போது பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லா சப்ஜெக்ட்லேயும் மொத்தம் 9 சப்ஜெக்ட் தான், 8 சப்ஜெக்ட் விட்டுருந்தீங்க. மீதி ஒரு சப்ஜெக்ட் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இவ்வளோ டிலே பண்ணும்போது இன்னுமே கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தாமதமாக போகுது. அவங்க போஸ்டிங் போகிறது தாமதமாக போகுது. இதில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. நீங்கள் அவ்வளோ இதாக ஹார்ஷாக வந்து பார்த்திங்கன்னா ரிப்ளை பண்ணுறீங்க. இது உங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த அவசியமே கிடையாது. ஏன் இது மாதிரி பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா இது நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எதிர்பார்க்கல. ஏன்னா எல்லாருமே அவங்க வேலையை விட்டுட்டு நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதை கஷ்டப்பட்டு தான் எழுதி பாஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் இன்னுமே டிலே பண்ண டிலே பண்ண அவங்க வாழ்வாதாரம், குடும்ப சூழ்நிலை எல்லாமே மாறுபடுது. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்கூல் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க சர்க்கிளாக இருக்கட்டும், எல்லா சர்க்கிளுமே எப்போ வேலைக்கு என்ன வேலை வந்துருச்சா, வேலைக்கு வள்ளியை வருமா வராதான்னு சொல்லிட்டு அது மாதிரி கேட்கும்போது அவங்க தரப்புலேருந்து அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. இந்த ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை கொண்டாந்து விட்டுட்டுமே நீங்கள் இப்போ ஒன்றும் பெருசாலாம் பண்ண போகிறது கிடையாதுங்க. சிவி லிஸ்ட்லேருந்து 1:1 வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலெக்ஷன்லேருந்து உள்ளார எடுத்துகிட்டு வர போகிறீங்க. அதை வெளியிடுறதுக்கு இது ஒரு பெரிய இவ்வளோ டிலே பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது சமரசத்துக்கான இடமும் கிடையாதுங்க. இது ஏற்றுக்கவும் முடியாது. ஏன்னா இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதை டிலே ஆக டிலே ஆக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க வெயிட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஜெக்டில் ஏதாச்சும் தப்பு நடந்திருக்குமோ அல்லது ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ, நம்ம வெளியே தருமோ இல்லை உள்ளாரமோ சொல்லிட்டு எல்லாமே வச்சு ஒரு ஒரு தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கருத்துக்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கான முழு பொறுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் எடுக்கணும். நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. அவங்களோட வந்து உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கங்க. உணர்ச்சிகள் இல்லை, வாழ்வாதாரத்தையும் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க புறக்கணிக்கப்படுறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் வெளியிட்றீங்களோ அவ்வளோ நல்லது. இப்போயே டிலே ஆயிடுச்சுங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் விட்டாலுமே மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ் ஆகுங்க. கண்டிப்பாக 2 வாரம் ஆகும். இப்போ விட்டிங்கனாலுமே இப்போ முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பயணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதை போட முடியுமான சந்தேகமாக தான் இருக்குது. நீங்கள் இது மாதிரி டிலே பண்ணதுனால இதுக்கான பணி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நியமன வாய்ப்பு செப்டம்பரை நோக்கி போயிட்டுருக்கு. இதுக்கான முழு பொறுப்பும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தையே சேரும். இதே டிஎன்பிஎஸ்சி பாருங்கள், என்ன தான் நீங்கள் இருந்தாலுமே ஆசிரியர் தேர்வு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 3 எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஒரு இதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு அதே பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் தொடரணுமா இல்லை இது மற்றது ஹேண்ட் ஓவர் பண்ணுமான்னு சொல்லிட்டு நீங்களே பண்ணிங்க. டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா TNPSC வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக அவங்க வந்து ஒரு கணிசமாக ஒரு இதை
நீங்கள்
என்ன சொல்கிறது, அவங்க வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 20 போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க, முடிக்கிறாங்க.
இதானுங்களா? டியூப் மட்டும் ரெண்டு மாற்று.
அதனால் நீங்கள் கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்கள். Okay, thank you.